ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பார்க்கும். அழ்வா ஆச்சாரியர்கள்லாம் அப்பப்ப எழுதுவார். பிரம்மா தொடக்கமா பிபீலிகை வரியா எழுதி வைப்பார். இந்த எறும்பு தனக்கு தெரிஞ்ச தலையை தூக்குமா, பிரம்மாவும் தனக்கு தகுந்தாப்புல தலையை தூக்கி எல்லாருக்கும் அகந்தை. இந்த எறும்பை விட்டாலும் அதுக்கு இருக்கிற சின்ன உடம்புக்குள்ள தலையை தூக்கி பார்க்கறது. அதே போல பிரம்மாவும் அவருக்கு இருக்கிற பெரிய உடம்புல தலையை தூக்கி பார்ப்பார். இதுகளே இந்த மாதிரி தலையை தூக்கி ஆடிச்சுன்னா பகவானுக்கு அகந்தை எவ்வளவு இருக்கும்? அந்த அகந்தாங்கிறது தான் பெரிய பிராட்டியார். அகந்தா பிரம்மண சத்திய. ஆனா எப்படி இருக்கேன்? சத்யாகம் பரமா சக்தி ஏகா ஸ்ரீராம சாஸ்வதி நிரஸ்த நிகிலாவத்யா சர்வ காம துகா விபோஹோ. விபோஹோ எல்லாவிடத்திலும் வியாபித்திருப்பவனான பகவானுக்கு சர்வ காம துக்கு, நான் தான் அவனுடைய எல்லா ஆசைகளையும் பூர்த்தி பண்றவள், நான் தான் அவனுடைய அத்தனை துக்குகளுக்கும் காமங்களுக்கும் கொடுக்கிறவள், அவனுக்கு பூர்ண போகத்தை கொடுப்பவள் நான் தான். அடுத்து சொல்லிட்டான் மேலே ஆத்ம புத்தி சமுன்மீல சுத்தா சுத்த தத்துவ வர்கிணி. ரெண்டு சுத்தம் அசுத்தம், இந்த ரெண்டையும், சுத்தம்னா பரமபதம் கைவல்யம், அசுத்தம்னா சம்சாரம். இந்த சம்சாரத்தையும் கைவல்யத்தையும் பரமபதத்தையும் மூன்றையும் கொடுப்பவர்கள் நாங்கள் தான். நானும் பெரிய பெருமாளுமாகத்தான் இத்தையும் கொடுக்கிறோம். அனுவிரதா கிருஷிகேசம், நான் அவனு கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்டாளா நமக்கு சந்தேகம் வரும், இவ கொடுக்குறாளா அவன் கொடுக்குறானா? இந்த ரெண்டு பேரெல்லாம் நிறுத்தி வச்சா எங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேர் நாம அலுவலகத்துக்கு போவோம் வேலை செய்யறதுக்காக. நீ இவர்கிட்டையும் சொல்லணும் இவர்கிட்டையும் சொல்லணும், இவர் சொல்படி நடக்கணும் அவர் சொல்படி நடக்கணும்னா முதல் தப்பு. இதை ஆரம்பிக்கவே கூடாது. ஒருத்தன் ஒருத்தன் கீழே தான் வேலை செய்யணுமே தவிர ரெண்டாவது ஆளுக்கு சொல்லுன்னு சொன்னா அவர் சொன்னபடி கேட்கறதா இவர் சொன்னபடி கேட்கறதானே நமக்கு புரியாது போடும். கடைசியில் என்ன தெரியுமா, கீழே இருக்கணும் கொண்டாட்டம், ரெண்டு பேர் சொன்னபடியும் கேட்க மாட்டான். ரெண்டு பேரை மட்டும் தலைமையில போட்டோம்னா பெரிய கட்டம் அதை போல. அதே போல இங்கேயும் பிரம்மம் ரெண்டுன்னு சொன்னா ஒண்ணு நடக்காது, பிரம்மம் ஒன்னா தான் இருந்தாகணும். இந்த பிராட்டி நானும் அவரும் நானும் அவரும் இருந்தாள்னா எதை சொல்றாள்னு கேட்ட அடுத்தது சந்தேகத்தை மாத்திட்டா பிராட்டி. அனுவிரதா ரிஷிகேசன், ரிஷிகேசன் முன்னாடி நடந்தால் நான் பின் நடப்பேன். அர்த்தம் என்ன? அவன் முன்னாடி மோட்ச பிரதனா நடந்தான்னா, மோட்சத்தை கொடுப்பவனாக நடந்தால் நான் கொடுப்பிப்பவளாக நடப்பேன். அவன் கொடுக்கிறான், நான் கொடுக்க பண்ணுகிறேன். அவன் நினைக்கிறான், நான் நினைக்க பண்ணுகிறேன். அவன் மன்னிக்கிறான், நான் மன்னிக்கப்படுகிறேன். அவன் எத்தனை பண்ணினாலும் அதை பண்ணுவிப்பவன் தான் தான். ஆக மன்னிக்கிறான் பகவான்னா மன்னிக்க பண்ணுபவள் இவள் தான். பொறுக்கிறான் பகவான்னா பொறுப்பிக்கும் அவள் இவள் தான். கேட்கிறான் பகவான்னா கேட்பிக்கும் அவள் இவள் தான். அவன் மாசிச்சகா சொல்றான்னா சொல்லு விற்கும் அவள் இவள் தான். ஆக அவன் பண்ற எல்லாத்துக்கும் தான் நடக்கிறாளோ இல்லையோ, அதைத்தான் அனுவிரதா ரிஷிகேசம் சர்வத சமதாம் கதா. சர்வதா சமதாம் கதா, எல்லாரையும் சமமா பாக்குறேன்னு பிராட்டி. எதுலேன்னு உடனே வைக்காத தெரிவித்தார். சமதாம் கதானா என் கருணைங்கிற பார்வைக்கு எல்லாரும் ஒன்னாத்தான் தெரிவாயிருக்கிறார்.
இந்திரனை என்னுடைய பார்வையிலே யாருக்கும் வித்தியாசம் கிடையாது, சமமாகவே பார்க்கிறேன். தாவாவாம் பரமே வியோம்னி பிதரௌ ஜெகத பரௌ. நாங்க ரெண்டு பேரும் பரமே வியோம்னி பரமபதத்திலே இருந்தோம். இந்த பரமபதத்திலே நாங்க ரெண்டு பேரும் அடியவர்களான குழந்தைகள் துன்புறுவதை பார்க்க மாட்டாமல் எப்படியான இவர்களை ரட்சித்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையோட குழந்தைகள் நம்ம வந்து சேர்றதுக்காக ஏதான வழி இருக்கான்னு தேட ஆரம்பிச்சாலும். அது முதல்ல சொல்றா தேவி, அனுவிரதா ரிஷிகேசம் தாவாவாம் பரமேவ்யோம்னி பிதரௌ ஜெகத பரௌ அனுகிரகாய லோகானாம் ஸ்திதௌஸ்வ பரையா ஸ்ரீயா. நானும் அவருமாக சேர்ந்து லோகத்தை அனுகிரகிப்பதற்காக என்ன பண்ணலாம்னு தேட ஆரம்பிச்சோம். கதாச்சித் கிருபையா விட்டௌ ஜீவானாம் ஹிதகாம்னையா. கிருப்பை மனசுல நிரம்பி போட்டபடியாலே ஜீவர்களுக்கு நல்லது தேடுறதுக்காக தொடங்கினோம். சுகினஸ்யுருமே ஜீவாக பிராப்னுயுகு நௌ கதம் ஸ்திதி. இந்த குழந்தைகள்லாம் சுலபமா எங்களை வந்து அடையணும் என்ன அவரும் ஆசைப்பட்டார், நானும் ஆசைப்பட்டேன். என்ன பண்ணேன்? உபாயான்வேஷேன யத்தௌ பரமேண சமாதினா மத்னீவஹ ஸ்மாதி மத்னீவஸ்ம அதி கம்பீரம் சப்த பிரம்ம மகோததி. பண்ணதென்ன? மகோததி பெரிய கடலை தேர்ந்தெடுத்தோமா. எதுனா சப்த பிரம்மங்கிற வேதம்ங்கிற கடல். அந்த வேதம்ங்கிற கடலை நான் அவருமா கடைய ஆரம்பிச்சோம். பார்க்கடல் அவர் மட்டும் தனியா கடைஞ்சார், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேதம்ங்கிற கடலை கடையறதுக்கு ஆரம்பிச்சோம். என்ன கிடைச்சது? தத் சூக்தம் மிதுனம் திவ்யம். ரெண்டு சூக்தங்கள் கடலிலிருந்து கிடைத்தன. எது தெரியுமா? தத்தோக்கிருதம் விபோகிதம். வளர்க்கப்பட்ட நன்றாக கடையப்பட்ட கடலாலே தயிரிலிருந்து வெண்ணெய் திரண்டு வருமா போலே கடலிலிருந்து இரண்டு சூக்தங்கள் திரண்டு வந்தன. எது ரெண்டு சூக்தம்? அநாகதம் அதந்திக்தம் அனஸ்பஷ்டம் அனஸ்வரம். ரெண்டு சூக்தத்துக்கு வைபவம் சொல்றா பிராட்டி. எப்படி இருக்குமா தானு சொல்றா தானு. அநாகதம் எந்த இடையூறும் இல்லாதவர்கள், அசந்திக்தம் சந்தேகமே வராது, அனஸ்பஷ்டம் பஷ்டம் அற்றதான தன்மை இல்லாதது. நேர ஸ்பஷ்டம்னு சொல்லிட்டு வருவோம். அனஸ்பஷ்டம் பட்டமற்ற தன்மை கிடையாது. ஸ்பஷ்டமா நன்னா புரியக்கூடியது, இடையூறு கிடையாது, சந்தேகம் வராது. அது மேல சொல்றார் அனஸ்பஷ்டம் அனஸ்வரம் முடிவே கிடையாது. என்னென்னைக்கு சாஸ்வதமாக இருக்கக்கூடிய நிரந்தரமாக இருக்கக்கூடிய இரண்டு சூக்தங்கள் பிறந்தன. அந்த சூக்தங்கள் சர்வ ஐஸ்வர்ய குணோபேதம் அனாகுல பதாட்சரம். அத்தனை ஐஸ்வர்யங்கள் குணங்கள் சேர்ந்தது, எல்லா செல்வங்களும் சேர்ந்தது, குணங்கள் சேர்ந்தது. அவை ஆத்யோஸ்ததாந்தயோகோ சஸ்வத்து அந்யோன்யாட்சர. இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா இந்திரா? ஒரு சூக்தம் ரெண்டாவது சூக்தம் இருந்தது இல்லையா? இந்த சூக்தத்தினுடைய கடைசியை பார்த்தா அந்த சூக்தத்தின் ஆரம்பமா இருந்தது, அந்த சூக்தத்தினுடைய கடைசியை பார்த்தா இந்த சூக்தத்தினுடைய ஆரம்பமா இருந்தது. இப்படி ரெண்டு கிடைச்சதுன்னா தேவி இப்போ எது ரெண்டு? அவ சொல்றது பகவானை பத்தின புருஷ சூக்தத்தையும் பிராட்டிய பத்தின ஸ்ரீ சூக்தத்தையும். இந்த ரெண்டு சூக்தங்கள் தான் கடல்ல இருந்து வெளியில வந்தது. இந்த ரெண்டு சூக்தத்தினுடைய கடைசியை பார்த்தா தெரிஞ்சுக்கும். ஸ்ரீச்சதே லக்ஷ்மீச்ச பத்னியோ இது புருஷ சூக்தத்தினுடைய கடைசி. இங்க எப்படி ஆரம்பிக்கும்னா, கிரண்யவர்ணாம் ஹரணீம் சுவர்ணரஜாம் சந்திராம் கிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாத வேதோம ஆவஹ. முதல் இருக்கு முதல் ஸ்லோகத்திலேயே லக்ஷ்மின்னு ஆரம்பிக்கிறதா. புருஷ சூக்தத்தினுடைய கடைசியில ஸ்ரீச்சதே லக்ஷ்மீச்ச பத்னியோ முடிஞ்சுதா, அந்த லக்ஷ்மின்னு முடிஞ்சது. இங்க லக்ஷ்மின்னு ஆரம்பித்தது. ரெண்டுத்துக்கும் விட்டு பிரிய முடியாத தொடர்பு. அடுத்தது பார்த்தோம்னா இதனுடைய கடைசியிலே தாம் ஆவஹ ஜாதவேதோ லக்ஷ்மி மனவ காமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் இந்தேயம் காமஸ்வம் புருஷானஹம். புருஷானஹம்னு முடியறது ஹிரண்ய இந்த சூக்தம் ஸ்ரீ சூக்தத்தினுடைய கடைசி. சஹசிர சீருஷா புருஷகான் புருஷசூக்தத்தினுடைய ஆரம்பம். அதைத்தான் தேவி தெரிவிக்கிறார். ஆத்யோத்தக அந்தயோகோ சஸ்வத்து அந்யோன்யம். ஆத்யந்தங்கள் நீ பெரிய போட்டியெல்லாம் வைக்கிறாள் இல்லையா, இந்த கடைசியில ஆரம்பிச்சா அந்த முதல், அந்த முதல்ல ஆரம்பிச்சா இந்த கடைசி, இதனுடைய கடைசியில நீ முதல் பாட்டு பாடு, அதனுடைய கடைசியில முதல் பாட்டு பாடுன்னா இவ எல்லாருக்கும் முன்னோடி புருஷசூக்தமும் ஸ்ரீசூக்தமும் தான். அதான் சொல்லிக் கொடுத்தது. இந்த போட்டி எல்லாத்துக்கும் ஆரம்பிச்சு வச்சான்னா அதனுடைய கடைசி அக்ஷரம் அந்த அக்ஷரம் இதனுடைய ஆதி, இதனுடைய ஆதி அதனுடைய அந்தம். இப்படி மண்டல அந்தாதியை போலே ரெண்டும் தொடர்ந்து வந்ததாம். சக்தி சக்தி மதாவித்தம் தத்தது அக்ஷரம் ஈச்சிரித்தம் தத்திர புன்லட்சணம் சூக்தம் தத் பிரம்ம குணபூஷிதம். அதுல புருஷனுடைய வைபவங்கள் சொல்ற நற்குணங்கள் பொருந்தியதான புருஷசூக்தம் இருக்கே, அதை என் பர்த்தா தனக்கு எடுத்துட்டு போட்டார். நான் என்ன பண்ண தெரியுமா? அடுத்தது ஸ்வீச்சகார அரவிந்தாட்சா ஸ்வமகிம்னி பிரதிஷ்டிதம். அரவிந்தாட்சனான பகவான் தனக்கு பெருமை சொல்றத தான் எடுத்துன்னு போனார். ரெண்டாவது தத்திர ஸ்திரீ லட்சணம் சூக்தம், அதுல ஸ்திரீயினுடைய நல்ல லட்சணங்கள்லாம் சொல்ற சூக்தம் இருக்கே, தத் பிரம்ம குணபூஷிதம் ஸ்வீச்சகார அகம் அவ்யாக்ரா, அதை எனக்கு சூக்தமா இருக்கட்டும் நான் எடுத்துட்டேன். ஸ்வமகிம்னி பிரதிஷ்டிதம் சயேதே பரமே சூக்தே மகர்ஷிகண சேவித்தே. உடனே அத்தனை மகர்ஷிகள் அந்த ஸ்தோத்திரத்தை கொண்டாட தொடங்கினார்கள். அதீதேச்ச விமிருஷ்டேச்ச நயேதாம் பரமாங்கதி. அந்த ஸ்ரீசூக்தத்தை ஆறு சொன்னாலும் இந்திர பரமமான கதியை அவன் அவசியம் பெறுகிறான்னு தெரிவித்தார். அதுக்கு மேலதான் தேவி சொல்றா, மாமேவசிய அகம் மாமேவாசிய முனிம் வித்யாத். எந்த சூக்தமாக எதுவாக இருந்தாலும் ரிஷி, சந்தஸ், தேவதை, விநியோகம், இந்த நாலு சொல்லியாகணும். ஒரு சூக்தம் பாராயணம்னு ஆரம்பிக்கிறோம்னா இதுக்கு முனிவர் ரிஷி யாரு, இதுக்கு சந்தஸ் எழுதப்பட்டிருக்கிற கணக்கு என்ன, இதுக்கு தேவதை சொல்லப்படும் தேவதை யாரு, எந்த பிரயோஜனத்துக்காக, விநியோகம் என்ன, இந்த நாளையும் சொல்லியே ஆகணும். மித்தபடி இந்த காயத்ரி மகாமந்திர ஜபம் பணம் வச்சுருக்க முடியும். 10 பண்றோம், 18 பண்றோம், 28 பண்றோம், 108 பண்றோம், 1008 பண்றோம், ஏதோ பண்றோம். பண்றச்சு ஆரம்பிக்கல என்ன சொல்றோம் நாம? பிரம்மா ரிஷி திருஷ்டு சந்தகா வேதாத்திரையோ தேவதா. இதுதான் திருஷ்டு பிரம்மா ரிஷி. ரிஷி யாரு? இந்த சந்தத்தான பெரிய இருக்கே காயத்ரி, காயத்ரிக்கு பிரம்மாதான் ரிஷி. அந்த ரிஷி புரோக்தம்னு வச்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா 6 திருட்டுப்பு சந்தஸ் எழுதப்பட்ட கணக்கு இதனை 8 எழுத்தா, 24 எழுத்தா, 32 எழுத்தா சொல்ல இல்லையோ? திருட்டுப்பு சந்தகா 24 எழுத்தோடே கூடினதுன்னு சொல்லிட்டார். வேதாத்திரையோ தேவதா, 6 தேவதை, 3 வேதங்கள் தான் தேவதை. எது விநியோகம்னு பார்த்தோம்னா காயத்ரி மகாமந்திர ஜபே விநியோகா. மகாமந்திர ஜபம் தான் அதுக்கு பயன். ஆக மகாமந்திரமான காயத்ரின்னு வச்சிருந்தா ஆறு ரிஷி பிரம்மா ரிஷி. எது சந்தஸ்? திருஷ்டுப்பு சந்தஸ். எது தேவதை? வேதம் 3 தேவதை. விநியோகம் காயத்ரி மகாமந்திர ஜபம். இது ஒண்ணு. இது கூட புரியலன்னா சரி இன்னொன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் புரிஞ்சதை சொல்றேன். சஹஸ்ரநாமாத்தியாயம் ஆரம்பிக்கிறோம். அப்ப என்ன சொல்றோம்னா, நானு வேதவியாசோ பகவான் ரிஷி. சஹஸ்ரநாமத்துக்கு ஆறு ரிஷி, வேதவியாசர் தான் ரிஷி. அடுத்தது அனுஷ்டுப்பு சந்தஹா. அனுஷ்டுப்புனா பாதத்துக்கு 8 எழுத்து, 8 4 32. ஒரு ஸ்லோகத்துக்கு 32 எழுத்தோட இருக்கிறது அனுஷ்டுப்பு சந்தஹா. அடுத்தது ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணோ தேவதா. தேவதைங்கிற ஸ்ரீமன் நாராயணன் தான் தேவதை. விநியோகம் என்ன? சஹஸ்ரநாம ஜபே விநியோகா. விநியோகம்ங்கிறது சஹஸ்ரநாம ஜபத்திலே. ஆக ஒண்ணு தேவதை ஒண்ணு, ரிஷி ஒண்ணு, சந்தஸ் ஒண்ணு, விநியோகம் ஒண்ணு. பார்த்தா இந்த இடத்துல பெரிய பிராட்டியார் சொல்லிட்டா, மாமேவ அத்திய முனிம் வித்யாத்து. இந்திரனே முனியை தேடின்னு போகாதே, இந்த ஸ்ரீசூக்தத்துக்கு நான் தான் முனி. ரிஷி யாருன்னு இவதான் ரிஷியா, இவதான் முதல்ல சொல்லிட்டா. அடுத்து சொன்ன சந்தஸ் எதுன்னா சந்தஹா ஸ்ரீர்நாம கத்ததே ஸ்ரீஹி சந்தத்தே அதுதான். மத்த எல்லாத்துக்கும் சந்தஸ் பத்திர தேடணும், ரிஷி பத்திர தேடணும், விநியோகத்தை தேடணும். இங்க எல்லாமே நான் தான் தான் பெரிய பிராட்டியார், யாரும் கிடையாது. ஏன் தெரியுமா? அவருக்கு நான்கிறதே நான் தான். அப்புறம் இந்த இடத்துல இன்னொன்னு வேற போய் தேடி வரணுமா? இப்போ பெரிய பெருமாளுக்கு நான்கிற சொல்லே நான் தான் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இவ யாரிடத்துல எங்க போய் தேட போறா? ஆக ஸ்ரீர்நாம கத்ததே தேவதா சகலாதாரா விஷ்ணு பத்னி அகம் ஈஸ்வரி. தேவதை யாரு? விஷ்ணு பத்னியான ஈஸ்வரியான நான் தான் தேவதை. விநியோகோ அத்த சூக்தஸ்ய லக்ஷ்மி நாராயணார்ச்சனை. அழகா தெரிவித்தார். இந்த சூக்தத்துக்கு விநியோகம் என்ன தெரியுமா? லக்ஷ்மி நாராயண அர்ச்சனை தான் இதுக்கு விநியோகம். ஆக தேவதை நானே, அதுக்கு இருக்கிற சந்தத்து ஸ்ரீஹி, ரிஷி நானே, விநியோகம் லக்ஷ்மி நாராயண பூஜை. லக்ஷ்மி நாராயண பகவான் அவனுடைய அர்ச்சனை தான். உடனே கேட்டான் இந்திரன், லக்ஷ்மி நாராயணன் சொன்னியே, உன்னை எப்படி நான் மனசுல வச்சுக்கணும்னு கேட்டான். தான் உட்கார்ந்துக்கிற பிரகாரத்தை லட்சுமி தந்திரத்தில் அழகா தெரிவிக்கிறார். விநியோகா அங்கஸ்தாம் பாவையேன் லக்ஷ்மியும் விஷ்ணோர்மாம் பரமேஸ்வரியும். பரமேஸ்வரியான என்னை அங்கத்தாம், அங்க இல்ல அங்க, அங்கன தொடை, இந்த தொடையிலே தாம், தொடையிலே உட்கார்ந்திருப்பவளாக. எங்கே? வாமேன ஆலிங்கிதாம் சஸ்வத் பாகுனா பரமாத்மனா.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.